வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம மிஸ்டர் பட்ஜெட் டிராவலர் சேனல்ல எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, இதுவும் ஒரு பட்ஜெட் சம்பந்தமான இடம் தான். பின்னாடி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் போர்டு, INSUVAI UNAVAGAM, Salem முத்துநாயக்கன்பட்டியில் இருக்கக்கூடிய INSUVAI உணவகத்துக்கு தாங்க இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து ஆல்ரெடி வந்து 50 ரூபா சாப்பாடு அப்படின்னு சொல்லி 5 வகையான கறியோட கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதோட சேர்த்து ஒரு அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. 150க்கு 10 வகையான சாப்பாடு கொடுக்குறாங்க. இது 10 வகையான கறியோட சாப்பாடு கொடுக்குறாங்க வித் அன்லிமிட்டட் பிரியாணியோட. ஸோ அதை டேஸ்ட் பண்ணதான் இன்னைக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ இந்த இடம் எப்படி இருக்குது, எப்படி சமைக்கிறாங்க எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உள்ளே வந்து போயிட்டு பார்ப்போம். இந்த பக்கம் வந்து 150க்கான சாப்பாடு இங்கேயும், அப்படியே இந்த பக்கம் திரும்பினா பழைய இடம் இதுதாங்க. ஸோ இதுதான் வந்து 50 ரூபா சாப்பாடு அந்த இடத்துல தான் போடுவாங்களாம். ஸோ ரெண்டையுமே நம்ம 50 ரூபா சாப்பாடையும் வாங்க போகிறோம், 150க்கான சாப்பாடும் வாங்க போகிறோம். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், என்னென்ன ஐட்டம் அதில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வண்டி வேற போயிட்டே இருக்கு, ரொம்ப நாய்ஸா இருக்கும்னு நினைக்கிற, காற்று நம்ம பக்கம் வீசுது சொன்ன மாதிரி.
காத்து நம்ம பக்கம் வீசுது.
வாங்க உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. உங்களுக்கு வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இது எல்லா ரிவ்யூமே நீங்கள் நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணல அப்படின்னா மிஸ்டர் பட்ஜெட் ட்ராவலரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் எல்லாரும் கேட்குற மாதிரி இப்போ அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா தான், ஆள் போட்டு வச்சிங்கன்னா தான் நம்மளோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். இந்த மாதிரி பட்ஜெட் சம்மந்தமான நிறையா ட்ராவல் நாங்கள் பண்ணுவோம். ஸோ வாங்க போகலாம், கடைக்குள்ளே போய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம்.
மக்களே, சேலத்துல இருந்து இந்த கடைக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பா ஜங்ஷனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புது ரோடு வழியா தாங்க வந்தாகணும். ஸோ அதுதான் ஈஸியான ரோடும் கூட. ஸோ நாங்களும் அந்த ரோடு வழியாக தான் வந்தோம். கரெக்டாக முத்துநாயக்கன்பட்டியை தாண்டி ஒரு கிலோமீட்டர்ல தான் இந்த கடை வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ ஈஸி ரூட்டு தான், கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தான் இருக்கும் சேலம் ஜங்ஷன்ல இருந்து.
இப்போ 150க்கு வந்து நம்ம 10 வகையான கறி, அன்லிமிட்டெட் பிரியாணி, அன்லிமிட்டெட் சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம். 10 வகையான கறி என்னென்னா, நாட்டுக்கோழி வரும், தலைக்கறி, குடல், ஈரல், ரத்தம், சிக்கன் மஞ்சூரியன், லாலிபப்பு, கதம்பம், முட்டை மசால், ரத்த பொரியல், இதெல்லாம் வந்துடும். ப்ளஸ் 10 வகையான கறியோட அன்லிமிட்டெட் பிரியாணி, அன்லிமிட்டெட் சாப்பாடு. ஏற்கனவே 50 ரூபாய்க்கு 5 வகையான கறி போட்டுட்ருக்கோம். அதில் வந்து தலைக்கறி, நாட்டுக்கோழி, பிராய்லரு, ரத்தம், ஈரல், இதெல்லாம் வந்துடும். ஒரு 5 வகையான கறி மாறி மாறி வரும். அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறும். அது அன்லிமிட்டெட் சாப்பாடு, குழம்பு, ரசம், 5 வகையான கறி 50 ரூபா. டெய்லியுமே ஒன்று தான். 12 to 2, 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 2 மணிக்கு முடிஞ்சிடும். நீங்கள் வர மாதிரி இருந்தால் 1:30 மணிக்குள்ளே வந்துடணும். அப்போ தான் கிடைக்கும். அங்கே 800 டோக்கன், இங்கே 150 டோக்கனு. நம்ம கடை எங்கன்னு பார்த்தீங்கன்னா முத்துநாயக்கன்பட்டி, சேலம் ஓமலூர் பக்கத்தில் முத்துநாயக்கன்பட்டி. நீங்கள் ஜங்ஷன் புது ரோடு வழியாக வரலாம், ஓமலூர் வழியாக வரலாம், இப்படி தாரமங்கலம், இப்படி மேச்சேரி பிரிவு, எல்லா 4 பக்கமும் வரலாம்.
ஃபிஷ்ஷு, அப்புறமா லாலிபப் காட்டுது, ஒரு முட்டை, இது சிக்கன், சிக்கன் தான் இது. இது சிக்கனு, இது பிளட்டு, ரத்தம். இதுவும் சிக்கனு. இது என்ன ப்ரோ? தலைக்கறின்னு நினைக்கிறேன். ஓகே, இது வந்து தலைக்கறி, ரத்த பொரியல். இது சிக்கன் மஞ்சூரியன் நினைக்கிறேன். சிக்கன் மஞ்சூரியன் நிஜமாதான். இதுதான் தலைக்கறியா இருக்கு. இது தலைக்கறி. இது வந்து சிக்கன், சிக்கன் தான், சிக்கன் ஐட்டம் தான் அதிகம்.
லாலிபப்பு, மீன், முட்டை,
ம் ஆ ஆ அது வந்து சிக்கன் மஞ்சூரியன் நினைக்கிறேன்.
சிக்கன் இது வந்து ஒரு பள்ளிப்பாளையம் மாதிரி, தலைக்கறி, குடல், தலை, ரத்தம்,
ம் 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 இது என்னது? பிரியாணியா? ரைஸ் மாதிரி இருக்கு.
பிரியாணி.
பிரியாணி, white biryani. Okay, 1 2 3 4 5 6 7 8 9 10. Okay, 10 item. இது வந்து சாப்பிட்டு பார்த்து நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ப்ரோ, உங்களுக்கு எப்படி சாப்பிட்றீங்க? நல்லா இருக்கா? ஆ ஓகே, ஃபஸ்ட்டு எதெல்லாம் ஆரம்பிக்கலாம்? Chicken lollipop. Okay
அப்படியே வச்சு வெயிட் பண்ணுங்க. ரீடேக்.
ஓகே, எல்லாம் பண்ணக்கூடாது.
ராஜேஷ் ப்ரோ சாப்பிட்றாரு, என்னை விட்டுட்டு சாப்பிட்றாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கனால நான் சாப்பிடல. ராஜேஷ் ப்ரோ மட்டும் சாப்பிட்றாரு.
ஒரு இலை தான் கிடச்சிது.
ஆமாம், ஒரே இடம் தான் கிடச்சிது.
டோக்கன் ஃபஸ்ட்டே வாங்கியிருக்கணும். நம்ம வீடியோ எடுக்கும், இலை கிடைக்கும்.
அப்போவே பழமொழி சொல்லியிருக்காங்க.
ம்
என்ன பழமொழி?
என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும்.
இல்லை, ஒரு பழமொழி இருக்கு, யோசிச்சு சொல்லுங்க.
பந்திக்கு முந்துன்னு.
ஆ ஆமாம், அதை வந்து நாங்கள் இன்னைக்கு தவறிட்டோம். ஒரே இலையில இப்போ ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். வேறு வழி இல்லாத காரணத்தினால்.
மைக் உள்ள வச்சு
இருக்கு இருக்கு இருக்கு.
இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் கிளியர் ஆகும்னு நினைக்கிறேன். மக்களை இங்கே வந்து ஃபைனலாக ஒரு இலையை பிடிச்சி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், பாதி தான் இருக்குது. எல்லா இலமும் காலி ஆயிடுச்சு, நான் மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்ன மேட்ருன்னா, அங்கே வந்து ஃபுட்டு எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபுட்டு ஓகே தான், சூப்பர். டேஸ்ட் வைஸாக பார்த்தாலும் எல்லாமே நல்லாயிருக்கு. காரம் வந்து அதாவது ரொம்ப கம்மியாகவும் இல்லை, ரொம்ப அதிகமாகவும் இல்லை, ஒரு மீடியமான காரம், லைட்டாக காரம் இருக்குது. ஸ்டார்டிங்கில் சாப்பிடும்போது தெரியல, சாப்பிட சாப்பிட எல்லாமே காரம். 10 ஐட்டம்னா 10 ஐட்டமுமே இருந்துச்சு. அதில் மேக்ஸிமம் வந்து சிக்கன் ஐட்டம் அதிகமாக இருக்குது.
ஓவராலாக சொல்லணும்னா கண்டிப்பாக அங்கே வந்து சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ஒர்த்து தான். 150க்கு 149, 149க்கு ஒர்த்து தான். குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. எல்லாமே சூப்பராக தாங்க இருக்குது. கண்டிப்பாக வரணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம வீடியோவை. நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கடையோட லொக்கேஷன் கொடுத்துருப்போம். கண்டிப்பாக விசிட் பண்ணுறவங்க ஃபேமிலியோடு வந்தாலும் சரி, இங்கே வந்து டோக்கன் சிஸ்டம் 12 மணி டோக்கன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. டோக்கன் கொடுத்ததுக்கப்புறம் உள்ளே வந்து ஒவ்வொரு செட்டாக வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டு வேலையை அதுக்கப்புறமா தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு செட்டு கிட்டத்தட்ட ஒரு 30-35 பேர் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இடம் இருக்குது. ஸோ அதனால் டோக்கன் சிஸ்டம்ங்கிறதுனால ஒரு 12 மணி 1 மணிக்குள்ளே நீங்கள் இங்கே வந்தால் தான் வந்து சாப்பிட முடியும். அதுக்கு மேலே ஆனால் இது வந்து 2 மணி நேரம் மட்டும்தான் இங்கே வந்து ஃபுட்டு, 12 to 2 மணி வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் கிடையாது, அதுக்குள்ளே முடிஞ்சிடும். ஆக்சுவலாக கிடையாதுன்னு இல்லை, முடிஞ்சிடும். ஸோ அதனால் வரணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் ஒரு 12 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கிற மாதிரி, 12 மணி 12:30க்கெல்லாம் அங்கே இருக்கிற மாதிரி வந்துருங்க. மற்றபடி ஃபுட்டு எல்லாமே டேஸ்ட்லாம் ஓகே. எல்லாம் வந்து சாப்பிட முடியாது. இவ்வளோ ஐட்டத்தை பார்த்த உடனே, 10 ஐட்டத்தை ஒரு இலையில பார்த்த உடனே நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்படியே வீடியோ எல்லாமே காமிச்சிருப்போம், பார்க்காதவங்க கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ராஜேஷ் ப்ரோ சாப்பிட்டாரு.
மக்களே, ஒரு வழியாக ஒரு இலை தான் நாங்கள் வந்து கூட்டம் ஓவர் க்ரௌடுங்க. நம்ம வீடியோ எடுக்கிறது யாருக்கும் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரே ஒரு இலை மட்டும் தான் கேட்டு வாங்கினோம். ஸோ அந்த ஒரு இலையை சாப்பிட்டாச்சு.
பட்ஜெட்டில் முடிச்சிட்டோம்.
பட்ஜெட்டில் முடிச்சாச்சு. பட்ஜெட்டில் அதுலேயே 2 பேர் சாப்பிட்டோம். ஸோ ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. டேஸ்ட் வைஸாக பார்த்தா நான் முன்ன ரிவ்யூ சொன்னது தான் ஓகே, நல்லா இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. டேஸ்ட் வைஸாக சொல்லலாம். மற்றபடி ஓகே, வரணும் அப்படிங்கிறவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன், லொக்கேஷன் லிங்க்கு யூஸ் பண்ணி வந்துடுங்க.
வந்தா ஆனால் பொறுமையாக இருக்கணும்.
ஆமாம், பொறுமையாக இருக்கணும்.
பொறுமை வந்து இங்கே பயங்கரமாக சோதிப்பாங்க.
ஏன்னா அங்கே வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அதனால தான் பொறுமையாக இருக்கணும்.
அதை மட்டும் விட்டுறக்கூடாது நீங்கள்.
மற்றபடி எல்லாமே ஓகே. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ரிக்வெஸ்ட்டே என்ன அப்படின்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வியூஸ் ஓரளவுக்கு போகுதுன்னு சந்தோஷப்பட்டாலும் சப்ஸ்கிரைபர் வர மாட்டேங்குது. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான பட்ஜெட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
பாய்.